நான் வந்து இப்போ இட்லி பொடி திரிக்க போகிறேன். அதுக்கு தேவையான பொருட்களை பார்க்கலாம். ஒரு கடாய் ஸ்டவ்வில் வச்சுருக்கேன், சூடாகட்டும். காஞ்ச வத்தல் எடுத்து வச்சுருக்கேன். எள் எடுத்து வச்சுருக்கேன். எள் இப்போது எள்ளு பொடி, கருப்பு உளுந்து பொடி, கடலைப்பருப்பு போட்டு பொடி, 3 வித இட்லி பொடி தயார் பண்ண போகிறேன். அது எப்படிங்கிறத பாருங்கள். முதல்ல சட்டி காயவும் என்ன பண்ணணும்னா, நம்ம இந்த பொடி தான் திரிக்க போகிறேன், எள்ளு பொடி. ஏன்னா எள்ளு வந்து எண்ணெய் பட்டுச்சுன்னா அது கொஞ்சம் வறுபடாது. அதனால் முதல்ல எள்ளை வறுத்துக்கலாம். எள்ளை வறுத்துக்கிட்டோம்னா நம்மளுக்கு கொஞ்சம் ஈஸியாக தெரியும். சட்டி நல்லா சூடாகட்டும். இட்லி பொடி வீட்டில் தயார் பண்ணுற பொடி வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ திரிக்க போகிறேன். சட்டி சூடாகிட்டு இப்போ எள்ளை போட்டுக்கிடுவேன். இது தனி எள்ளு பொடி. தனி எள்ளு பொடி நம்ம திரிக்க முடியாது. இது கூட கொஞ்சம் கடலை உளுந்தம்பருப்பு சேர்த்தா தான் நல்லாயிருக்கும். 3 பொடிக்கு திரிச்சிட்டு 3க்கும் கலந்து எடுத்துடலாம். எது எதுக்கு எவ்வளோ வேணுமோ அந்த மாதிரி எடுத்து வச்சிடலாம். நல்லா பொரியணும். நல்லா பொரியட்டும். இப்போ லேசாக கொஞ்சம் கொஞ்சமாக வெடிக்க ஆரம்பிக்கி. இப்படி இப்போ நம்ம பொடி திரித்து வச்சோன்னா வீட்டில் திரிக்கிற பொடி வந்து 6 மாதம்னாலும் ஒரு வருஷம்னாலும் கெட்டு போகாது. எண்ணெய் விடலாம். எண்ணெய் விடாமல் நம்ம வறுத்தோம்னா ரொம்ப நாளைக்கு வச்சுக்கலாம். ஆனால் எப்போவுமே ஒரு காலம் தான் வைக்கலாம். இது வந்து நான் வறுக்கிற பொடி வந்து ஒரு மாதத்துக்குள்ளே பொடி வறுக்கேன். அளவு வந்து இதுக்கு வந்து 100 கிராம், 100 150 கிராம் எள்ளு போட்டிருக்கேன். கருப்பு எள்ளு நல்லா பொரியுது பாருங்கள். இதை அப்படியே தட்டிடலாம். முதல்ல எள்ளை வறுத்துட்டோம்னா நம்மளுக்கு வந்து இந்த எண்ணெய் படாமல் இருக்க. அதை அடுத்து கருவேப்பிலையை வறுத்துக்கிடுதேன். 3 பொடிக்கு சேர்த்து தான் வறுக்கிறேன். ஆனால் கருவேப்பிலை, காஞ்ச கருவேப்பிலை எடுத்து வெயிலில் காய வைக்க கூட நிழல் வாட்டத்தில் காய வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அப்படியே எடுத்து ஒரு பிளேட்டில் போட்டு வச்சோம்னா தன்னால் காஞ்சிரும். அது காஞ்சிருந்துச்சுன்னா நம்மளுக்கு கெட்டு போகாது. அதுக்கு தான். இப்போ இது கூட நான் என்ன பண்ண போகிறேன், பூண்டு இருக்குல்ல, பூண்டு வந்து ஒரு 6-7 பல்லு பூண்டு போட்டுக்கிட்டேன். இப்போ 3 பொடிக்கு அதில் பிரித்து எடுத்துருவேன். மொத்தமாக வறுக்கிறேன். ஆனால் பிரித்து எடுக்கிறது தனித்தனியாக எடுத்துருவேன். இப்போ எடுத்துருந்தேன், இதையும் எடுத்துருந்தேன்.
அடுத்து வந்து காயம், 3 துண்டு காயம் போட்டிருக்கேன். சிறிதளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். பொரித்து போட்டோம்னா மிக்சியில் தட்டும்போது அப்படியே பெருசாக இருந்தாலும் துண்டு காயம் போட்டால் நல்லது. ஆனால் பொடியும் போடணும். போடலாம். பொடி போடும்போது வறுத்து எடுத்துகிட்டு பொடியை லேசாக எண்ணெயில் போட்டு டக்குன்னு தட்டிடணும். பொரிஞ்சால் தான் நல்லா நம்ம தட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இது பொரிஞ்சிட்டு எடுத்துடலாம். கருவேப்பிலையோடு சேர்த்து வச்சுருந்தேன். இப்போ அடுத்து வந்து கருப்பு உளுந்தம் பருப்பு இருக்குல்ல, தோலி பருப்பு, அதுதான் டேஸ்ட்டாக இருக்கும். அது வந்து கால் கிலோ உளுந்தம் பருப்பு. அதில் லேசாக எண்ணெய் இருக்குல்ல, அந்த எண்ணெய் சட்டியில் போட்டு வறுத்து எடுத்துடலாம். அப்போ தான் வாசனையாக இருக்கும். ஒரு மாதத்துக்குங்கும்போது எண்ணெய் விடலாம். எண்ணெயே ஊற்றாமல் வறுத்தீங்கன்னா ரொம்ப நாளைக்கு இருந்துக்கலாம். இப்போ வெளிநாட்டுக்கெலாம் கொடுத்து விட்டுதா நீங்கள் அதில் எண்ணெயே ஊற்றக்கூடாது, ஒரு சொட்டு கூட எண்ணெய் ஊற்றக்கூடாது. அது மாத கணக்கு அது பாட்டுக்கு இருக்கும். நல்லா வறுக்கணும், வாசனை வர வர வறுக்கணும். ஏற்கனவே போட்டிருக்கேன், முழு உளுந்து போட்டு பொரிச்சு போட்டது போட்டிருக்கேன். தனித்தனியாக ஒவ்வொரு விதமாக போட்டிருக்கேன். இது எப்படி இருக்குன்னு பாருங்கள். நீங்கள் நல்லா வறுத்துக்கணும். திரிக்கிற விதமும் எதை முதல்ல போட்டு திரிக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் இருக்குது. நேரம் மாறட்டும். இன்னும் கொஞ்சம் நேரம் மாறிட்டு வருது பாருங்கள். வாசனை வரும். வாசனை வரும்போது எடுத்தால் தான் நல்லாயிருக்கும். தொலி உளுந்தில் நம்ம திரிக்கும் போது அப்புறம் டேஸ்ட்டாக இருக்கும். அப்போம்லாம் உரலை போட்டு இடிக்கிறதா உண்டு. உரலை போட்டு இடித்தா அதை விட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ மிக்சியில் போட்டு திரிக்கிறோம். இந்த மிஷின்லலாம் கொடுத்து திரிக்கலை, வீட்டிலேயே தான் திரிக்க போகிறோம், மிக்சியில் தான் திரிக்க போகிறோம். கொஞ்சம் வறுபடட்டும். வறுபட்டு எடுத்துடலாம். ஒரு பிளேட்டில் தட்டிடுறேன். அதுக்கு அடுத்தது கருப்பு வெள்ளை உளுந்து போட்டு முளவடிக்கு தான். இது வேறு 3 முளவடின்னு சொல்லணும்ல, அதில் ஒன்றுக்கு இது ஒரு பொடி வெள்ளையாக இருக்கும், ஒரு பொடி கருப்பாக இருக்கும், ஒரு பொடி மிளகத்தல் கலரில் இருக்கும். கடையில் விற்கிற பொடிக்கு வந்து இந்த பருப்பு தான் போடுவாங்க. வீட்டில் திரிக்கிறது தான் அது. இப்போ வீடுகள்லேயே நிறைய வீட்டில் உருட்டு உளுந்து தான் போடுறாங்க. ஆனால் எண்ணெய் விடக்கூடாது, லேசாக வறுத்துக்கலாம்.
இது வெள்ளையாக காட்டணுங்கிறதுனால தான் எண்ணெய் ஊற்றலை இதுக்கு. அதில் உள்ள எண்ணெய் பசை இருக்குது, அதில் சட்டியில் எண்ணெய் பசை இருக்குது. இப்போ வறுபட்டு பாருங்கள், நிறம் மாறிட்டு வருது. இன்னும் கொஞ்சம் நேரம் மாறட்டும். ஒவ்வொன்றையும் வறுத்து தனித்தனியாக பிளேட்டில் தான் போட்டிருக்கேன். திரிக்கும் போது தான் ஒன்றா போடணும். ஏன்னா 3 பொடிக்கு சேர்த்து திரிக்கணும், எல்லாத்தையும் அதை பாகம் 3 பாகமாக பிரிக்கணும். நல்ல நேரம் மாறுது பாருங்கள். இந்த மாதிரி நிறம் மாறணும். நிறம் மாறினா தான் நல்லா வாசனையாகவும் இருக்கும், நல்லாவும் இருக்கும். இதை தட்டிடுறேன். இது கூட வந்து கடலைப்பருப்பு 100 கிராம், 50 கடலைப்பருப்பு, 100 கிராம் உளுந்தம்பருப்பு, தொலியில்லா உருட்டு பருப்பு. இது கொஞ்சமாக போட்டால் போதும், ரொம்ப போட்டால் டேஸ்ட் மாறும். கொஞ்சம் போட்டாலே போதும். இதுக்கு நேரம் கொஞ்சம் வெள்ளையாக இருக்கும். எல்லாமே தனித்தனி பிளேட்டில் போட்டு எடுத்துக்கலாம். இது உளுந்தம்பருப்பு தனியாக எடுத்து வச்சுருக்கேன். வறுபட்டு எடுத்துடலாம். எள்ளு பொடிக்கு ஒரு துண்டு புளி போடணும், அதுக்கு அப்போ தான் டேஸ்ட் கொடுக்கும். அதையும் லேசாக சட்டியில் வறுத்து எடுத்துடலாம். இது எள்ளு பொடிக்கு இந்த இது தனியாக எடுத்துக்கிட்டேன். இப்போ வந்து காஞ்ச வத்தல் நம்மளுக்கு எவ்வளோ காரம் தேவையோ அந்த அளவு நம்ம கலந்துக்கிடணும். வறுத்து எடுத்துக்கலாம். நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவு போட்டுக்கலாம். காரம் அதிக தேவைன்னா அதிகமாக போட்டுக்கலாம். தீயை குறைச்சி வச்சுட்டு வறுத்து எடுத்துட்டு சட்டியிலேயே வச்சிடணும் கொஞ்சம் நேரம். ஒரு 10 நிமிஷம் சட்டியில் வச்சோம்னா நம்ம வெயிலில் இருந்து காய வைப்போம்ல, அந்த மாதிரி மொறு மொறுப்பு தன்மை இருக்கும். ரொம்ப கருகிடக்கூடாது, லேசாக தான் வறுக்கணும். ஏன்னா வத்தலில் வந்து லேசாக நான் எண்ணெய் தடவி வச்சுருந்தேன், அதோட நாளாக லேசாக எண்ணெயாக இருக்குது. அந்த தட்டில் வந்து பிளேட்டில் எண்ணெய் இருந்துச்சு. அவ்வளோதான், அப்படியே இருக்கட்டும். இந்த இது நம்ம சட்டியிலே இருந்துச்சுன்னா கொஞ்சம் மொறுமொறுப்பு தன்மை இருக்கும். இப்போ வந்து அதுக்கு தேவையான உப்பை கலந்துக்கலாம். உப்பு லைட்டாக போட்டு உப்பு வறுத்து போட்டோம்னா அதோட டேஸ்ட் நல்லாயிருக்கும், மொறுமொறுப்பு தன்மை இருக்கும். உப்பு போடுறது எல்லா பொடிக்கும் கலந்து உப்பு இருக்காது. ஒரு பொடிக்கு தான், கருப்பு உளுந்து பொடிக்கு மட்டும்தான் அந்த உப்பு உள்ளுக்கு தேவையானதை போட்டுருக்கேன். மற்ற எல்லாத்துக்கும் கலந்து போடலை, அதுக்கு தனித்தனியாக போட்டுக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணியிருந்தேன்.
உப்பும் வத்தலும் போட்டு திரிச்சு வச்சுருக்கேன். கடலைப்பருப்பு, இது புளி வந்து எள்ளோடு போடணும். வெள்ளை உருட்டு பருப்பு, தொலி உளுந்தம் பருப்பு, கருவேப்பிலை, காயம் இவ்வளோத்தையும் போட்டு இப்போ மிக்சியில் திரிக்கணும். கொஞ்சம் ஆறட்டும். அது எது எது பிரித்து போடணுமோ அதை தனித்தனியாக காட்டுறேன். 3 வித இட்லி பொடி, எள்ளு பொடி, இது காஞ்ச வத்தல், கருவேப்பிலை, காயம், புளி, பூண்டு, உப்பு. இது வெள்ளை பொடி, கடைகளில் விற்பாங்களே அந்த மாதிரி பொடி. ஆனால் லைட்டாக எண்ணெய் விட்டு வறுத்துருக்கேன். இது வெள்ளை உருட்டு பருப்பு, தொலி உளுந்தம் பருப்பு, உப்பு, கடலைப்பருப்பு, காஞ்ச வத்தல், கருவேப்பிலை. இதுக்கு அதே மாதிரி தான் காஞ்ச வத்தல், இதுக்கு வறுத்து எடுத்த உப்பு, காயத்துண்டு, கருப்பு உளுந்தம் பருப்பு, பூண்டு, கருவேப்பிலை. ஏன்னா இதுக்கு மட்டும்தான் புளி சேர்க்குறேன் லைட்டாக. எள்ளுக்கு மாத்திரம் லைட்டாக புளி சேர்க்குறேன். மூணையும் தனித்தனியாக இப்போ அரைச்சிட்டு நான் காட்டுறேன். மிக்சி ஜார் எடுத்து வச்சுருக்கேன். வீட்டில் தான் திரிக்க போகிறேன். எள்ளு திரிக்கும் போது கடைசியாக தான் போட்டு திரிக்கணும். ஏன்னா முதலே திரிச்சா எண்ணெய் பிரிஞ்ச மாதிரி அப்பிக்கிடும். இதெல்லாம் திரிச்சதுக்கப்புறம் அதை போட்டு திரிக்கணும். நான் பாருங்கள், இப்போ எல்லாத்தையும் கலந்துருந்தேன். கலந்து அள்ளி போட்டுடலாம். மிக்சி ஜாரில் போட்டு திரிச்சிருந்தேன். இந்த மாதிரி பொடி வந்து கொரகொரப்பு தன்மையோடு தான் இருக்கணும், ரொம்ப பட்டாக இருக்கக்கூடாது. இப்போ பிளேட்டு தட்டியிருந்தேன், பிளேட்டு தட்ட போகிறேன். இப்போ வந்து காம்பு கிள்ளி போட்டேன். இந்த வெள்ளை முளோடி இருக்குல்ல, கடம்பு ஓடி மாதிரி, அந்த மாதிரி அடிக்கிறதுக்கு இதை கலந்து போட்டிருந்தேன். கடையில் உள்ள பொடி மாதிரி இருக்குல்ல, அந்த பொடி பாருங்கள், வெள்ளை வெள்ளைன்னு இருக்குது பாருங்கள். இதையும் பிளேட்டில் தட்டியிருந்தேன். வெள்ளை உளுந்து பொடி திரிச்சாச்சு. இப்போ எள்ளை மாத்திரம் தனியாக வச்சுட்டேன். மற்றதெல்லாம் மிக்சி ஜாரில் போட்டேன். சுற்றி சுற்றி எடுத்துருந்தேன். எடுத்துக்கிடணும். அதுக்கப்புறம் தான் நம்ம எள்ளை போடணும். அப்போ தான் ஒட்டாது நம்மளுக்கு. இது வெள்ளை உளுந்து பொடி, எள்ளு பொடி, இது வந்து கருப்பு உளுந்து பொடி. எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது கடலைப்பருப்பு கலந்தது. இது வந்து இட்லி தோசையில் வந்து பொடி போடும்போது இதை போட்டால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். 3 வித பொடியும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். ஃபுல் வீடியோவும் பாருங்கள்.